ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உயிர்த்த ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. திவ்ய நற்கருணை பிரசங்கங்களில் மிக அற்புதமான இறைவாக்கு இன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவினுடைய உடலை உண்டு அவரது இரத்தத்தை குடித்தாலொழிய உங்களில் வாழ்வு இல்லை என்று ஆண்டவர் சொன்னதும் அவர்களில் சீ அவரின் சீடர்களில் பலர் அவரை விட்டு பிரிந்து போய்விட்டார்கள். இந்த பேச்சு மிதமிஞ்சி போகிறது, இதை எவர் கேட்க முடியும் என்று. இயேசு கொடுக்கின்ற திருவுடலையும் திரு இரத்தத்தையும் இந்த உலகத்தில் அவருடைய கிளையாக பெற்றுக்கொள்கின்ற விசுவாசம் உள்ள தகுதியுள்ள இறைமக்கள் மட்டுமே அவருடைய நண்பர்களாய் இருந்தார்கள். பல சீடர்கள் தங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்பி போய்விட்டார்கள். இயேசு கேட்டார், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? பனிரெண்டு பேரை பார்த்து கேட்கிறார். பேதுரு சொல்கிறார், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளின் பரிசுத்தர் என்கிறார். இங்கே இந்த பனிரெண்டு பேரும் மற்ற சீடர்களை விட அதிகமாக இயேசுவை புரிந்து கொண்டார்களா என்றால் இல்லை. இந்த பனிரெண்டு பேரும் மற்ற சீடர்களை விட மிகவும் கீழ்ப்படி படிவு உள்ளவர்களா என்றால் அதுவும் இல்லை. இந்த பனிரெண்டு பேரும் இயேசுவை மற்றவர்களை விட அதிகமாக புரிந்து கொண்டார்களா என்றால் அதுவும் இல்லை. ஏனென்றால் இவர்களில் ஒருவர் இயேசுவை காட்டிக் கொடுத்தார், ஒருவர் இயேசுவை மறுதலித்தார், மற்றவர்கள் இயேசுவை விட்டு விட்டு ஓடிப்போனார்கள். அப்படி என்றால் இவர்களிடம் இருந்த குணம் என்ன? அவர்கள் இயேசுவை அன்பு செய்தார்கள். ஒன்றே ஒன்று மட்டும்தான், எல்லா பலவீனங்கள் மத்தியிலும் பாவங்கள் மத்தியிலும் பிரச்சனைகள் மத்தியிலும் இயேசுவை அவர்கள் அன்பு செய்தார்கள். அந்த அன்புதான் இயேசுவை விட்டு அவர்களை அவர்களால் பிரிய முடியவில்லை. பேதுரு எவ்வளவு தவறு செய்தாலும் சீடர்கள் எவ்வளவு தவறு செய்தாலும் உயிர்த்த ஆண்டவர் தோன்றுகின்ற போது அவரை விட்டு அவர்களால் பிரியவே முடியவில்லை. இதுதான் நல்ல ஒரு பழக்கத்தை கடவுளோடு உருவாக்குகின்ற பழக்கம். இயேசுவோடு அமர்ந்திருக்கிறவர்கள், இயேசுவோடு பேசிக்கொண்டே இருப்பவர்கள், பேதுருவை அந்த பணிப்பெண் சொன்னபோது சொல்லுவது போல, உன் பேச்சே நீர் யார் என்று காட்டிக் கொடுக்கிறது. நாம் நம்முடைய பேச்சும் சொல்லும் நம்முடைய வாசனையும் நாம் இயேசுவினுடைய சீடர்கள் என்பதை காட்டிக் கொடுக்க வேண்டும் என்றும் இயேசு கேட்கிறார். நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? இன்றும் இந்த கேள்வியை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? இயேசுவினுடைய வார்த்தையை கேட்காமல், இயேசுவினுடைய பாதையில் நடக்காமல், இயேசுவினுடைய பிரசன்னத்தில் இருக்க தயாராக இல்லாமல், அவருடைய வேலைகளை செய்யாமல் நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? இந்த கேள்வி மீண்டும் மீண்டும் ஆண்டவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுகின்ற போது, மாலையில் படுக்கின்ற வரையில் நாம் செய்கின்ற எல்லா வேலைகளிலும் ஆண்டவர் இந்த கேள்வியை கேட்கிறார். நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? ஆண்டவருக்கு நாம் அழுத்தம் திருத்தமாக சொல்லுவோம், ஆண்டவரே, யாரிடம் நாங்கள் போவோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடமல்லவா உள்ளன. உன் கூட இருந்தால்தான் ஆண்டவரே என்னால் வாழ முடியும் என்று சொல்லுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களை நீர் படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களிடம் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர். நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? உம் பிரசன்னத்திலிருந்து நாங்கள் எப்பொழுதும் போய்விடாமல் இருக்க வரம் தாரும். உமது அருகிலிருந்து நாங்கள் எப்பொழுதும் அகன்று விடாமல் இருக்க வரம் தாரும். நாங்கள் பலவீனர்கள், ஒன்றுமில்லாதவர்கள், ஏழைகள், எல்லா இடங்களிலும் தவறக்கூடியவர்கள், உம்மை காட்டிக் கொடுக்கக்கூடியவர்கள், உம்மை மறுதலிக்கக்கூடியவர்கள். இருப்பினும் ஆண்டவரே, உம்மை நாங்கள் அன்பு செய்கிறோம். எங்களோடு தங்கும், எங்களை பலப்படுத்தும், தைரியப்படுத்தும், உற்சாகமூட்டும். உமது பிரசன்னத்தினால் எங்களை அலங்கரியும். அதன் மூலமாக நீர் விரும்புகின்ற பணியை நாங்கள் செய்ய வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.